கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கொஞ்ச நாளாக அந்த குறிப்பு வரைகன்னு சொல்லி கேட்குற மாதிரியே கேட்டுனுக்குறாங்க. சலனம், சஞ்சலம், அப்படின்னா சபலம். சலனம், சஞ்சலம்,
சாவு வரிசையில போகும்.
ஆமாம், எல்லாம் வேற என்ன இருக்குதா பாருங்க. சரணம், சரணாகதி அப்படிலாம் போல. ஆனால் மூணுமே மனதுக்கு ஏற்படுற ஒரு துன்ப நிலைகள் தான். சரணப்படுதல் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு குளம் அமைதியாக இருக்குது, ஒரு கிணறு அமைதியாக இருக்குது, அதில் ஒரு கல் எடுத்து வீசுறீங்க, அது வந்து பபுள் உருவாகி அலைகள் உருவாகுது. அப்போ சரணப்படுது. ஒரு ஆணாவோ நீங்கள் பெண்ணாவோ இருக்கிறீங்க, இன்னொருத்தரை பார்க்குறீங்க, உங்களுக்கு தேவையே இல்லையோ, ஆனால் சஞ்சலப்படுறீங்க, சரணப்படுறீங்க. கொஞ்சம் மனதில் வந்து ஆம்பளைன்னு ஒருத்தன் எழுந்துப்பான், எதுனா அந்த பொம்பளையை பார்த்தோன்னே ஏதோ ஒன்று ஆகும், அது பேர் சலனம். வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, ஒரு புதுசாக ஒருத்தர் வீட்டுக்கு போயிருப்போம், நம்ம குடிகாரன் குடிக்க அடிமையாயிட்டு இருப்போம், யாருக்கும் தெரியாமல் ஒரு கட்டிங் ஊற்றி குடிச்சிடலாமான்னு தோணும். இது பேர்லாம் சரணப்படுதல். யாருக்கும் தெரியலனா கொஞ்சம் கெட்டவனாக இருந்துக்கலாமேன்னு நினைப்போம். யாருமே இல்லை அப்படின்னா கொஞ்சம் கெட்டவனாக இருந்துக்கலாம், பிரச்சனை இல்லை இப்போ நமக்கு அப்படின்னா அது பேர் சரணம். யாரும் இல்லை, பாதுகாப்பாகிறோம், கேமரா எதுவும் வைக்கல. இப்போ சரணப்படுமானா கடவுள் பற்றின சலனம் நிறைய இருக்குதானே? ஆமாம், நிறைய இருக்குது. ஏன் கடவுளை பற்றின சலனம் நிறைய ஏற்படும் அப்படின்னா, காலகாலமாக நம்ம ஒரு வழிபாட்டு முறையை சடங்கை பயன்படுத்தி வந்திருப்போம். அதை குறித்து யாருன்னா விமர்சனம் பண்ணால் நம்மளால் தாங்க முடியாது. விநாயகர் மாதிரி இருக்கிற ஒரு கல் மேலே காக்கா மலம் கழிஞ்சுதானா கூட நம்மளால் பொறுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலகாலமாக நம்ம வந்து அதை தெய்வமாக வழிபட்டுனே இருக்கிறோம் அப்படின்போது மனம் சரணப்படும். ஒரு ஜீசஸ் கிறிஸ்து பற்றின ஒரு சின்ன விமர்சனம் அப்படின்னு உடனே ஒரு சின்னதாக சரணம் ஏற்படும். சரணம் எல்லாருக்கும் ஏற்படும். பட் அந்த சலனத்தை அங்கேயே நிறுத்திட முடியும், அங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓ, நம்ம சரணப்படுறோம், இது நமக்கு நல்லது இல்லை, இது நமக்கு சரியானது இல்லை, இது வேணாம் அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தப்பாக கவனிக்கிறோம், தப்பாக உணர்றோம், இது நமக்கு நல்லது இல்லைன்ட்டு சூழ்நிலையை நீங்கள் கையாள முடியும். இந்த சலனத்தை நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியும், சலனப்படுறதுலேருந்து நீங்கள் விடுதலை அடைய முடியும். ஆனால் உங்கள் இப்போ இதே காமம் உங்களை உள்ள வச்சு ஆட்டுது, உங்களால் பொறுத்துக்க முடியல, அப்போது நீங்கள் வந்து சஞ்சலப்படுவீங்க, மனசுக்குள்ள ஒரே சஞ்சலப்படும். அப்போ நீங்கள் வந்து வேறு மாதிரியான கையாளுதெல்லாம் படம் பார்ப்பீங்க, இல்லை பாத்ரூமில் போய் ஏதோ ஒன்று பண்ண பார்ப்பீங்க, உங்களை நீங்களே சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியுமான்லாம் போராடுவீங்க, இல்லை எதிராளி என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்லாம் பேசலாம் கேட்கலான்லாம் போவோம். இது வந்து சலனத்துலேருந்து அடுத்த கட்ட வளர்ச்சி.
ஆனாலும் ஒரு பயம் கூடவே இருக்கும், சரியா தப்பான்னு. குற்ற உணர்வும் அங்கே உருவாகும். சலனத்தில் குற்ற உணர்வு உருவாகாது. நம்ம அங்கேயே நம்மளே ஸ்டாப் பண்ணிட்டு இருப்போம். இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சுருப்போம். கடவுள் குறித்து சஞ்சலப்படுவோமானா ஆமாம், உடனே போய் அந்த கல்லை கழுவுவோம், இல்லை காக்கா இது பண்ணுவோம். இது கதையெல்லாம் நிறைய சொல்லி வச்சுருப்பாங்க. சிலந்திகள் கூடு கட்டிச்சு, யானை போய் அதை எடுத்து விட்டுதுன்னு திருவானைக்காவலில் சொல்லி ஒரு கதை சொல்லி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் சஞ்சலப்படுதல். சலனத்துலேருந்து கொஞ்சம் மாறிச்சு, சஞ்சலப்பட்டு கொஞ்சம் வேதனைப்பட்டு செயல்பட முயற்சி செஞ்சு அவமானப்படலாம் அல்லது வெற்றி பெறலாம். ரெண்டு இருக்குது. எதிராளி ஒத்துக்கினாங்கன்னா ஒன்றுமே இல்லை. தெய்வ வழிபாடு சரின்னு நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னாலும் சரியில்லை. என்ன மாதிரி ஆளுங்க பேசுனாங்கன்னா திரும்ப உங்களுக்கு குற்ற உணர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏங்க கல் மண்ணை அவ்வளோ தூரம் கழுவுறீங்களே, உங்கள் மனசு கழுவுனீங்களான்னு கேட்கும்போது உங்களுக்கு வலிக்கும். அப்போ சஞ்சலம் கொஞ்சம் சலனத்தை விட கொஞ்சம் அதிகபட்சமாக மனம் வந்து அதிர்வுகளை உண்டாக்கும். பெரிய பாறையை எடுத்து கிணறுல போடுற மாதிரி, சின்ன கல் போடல, இப்போ பெரிய பாறையை எடுத்து குளத்துலையோ அல்லது கிணத்துலையோ போட்டால் ஏற்படுறோம் பார்த்தீங்களா, தண்ணியெல்லாம் பொங்கி அளவுகள்லாம் கூட மாறலாம். அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. பாறைகள் நீங்கள் போட்டு கிணறு கூட துருத்துடலாம். அந்த பெரிய பாறைகள்லாம் இந்த போர்லலாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மோர கல்லை திரும்ப உள்ளே போட்டுரும். பெரியவங்க போட்டிருந்தா கூட அவங்க சின்ன குழந்தைங்க தான். ஸோ மனம் சஞ்சலப்படுது, நான் சலனத்துலேருந்து கொஞ்சம் மேறுபட்டது. இப்போ நீங்கள் உங்களுக்கு உள்ளே வலிக்கும், இல்லை சந்தோஷமாகவும் ஆவீங்க. ஏன்னா சஞ்சலப்பட்டதுனால நீங்கள் செஞ்ச செயல் உங்களுக்கு வெற்றி தந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்க. ஸோ சலனம் சின்னது, சஞ்சலம் அதிலே பெருசு. மன அதிர்வு, மனம் அமைதியிலேருந்து நிதானத்திலேருந்து தன்னிலையிலேருந்து தன்னை இழந்து தன் தேவைகளுக்காக அல்லது தேவையற்ற செயல்களுக்காக. மனிதனுக்கு தேவைகளை விட ஆசைகள் அதிகம். ஒரு ஆணுக்கு ஒரு பெண் போதுமானவங்க, ஆனாலும் கூட சஞ்சலப்படுவான் எல்லாத்தையும் பார்த்து. ஊரில் போகிறவங்க நடுவில் போகிறவங்களாம் அழகாக இருந்தாங்கன்னா தன் மனைவியை விட அல்லது தன் பார்ட்னரை விட அழகாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்தோன்னே சலனம் ஏற்படும். அடுத்தது I love you சொல்கிற அளவுக்கோ அல்லது நம்பருக்கு போடுற அளவுக்கோ போனால் அது சஞ்சலப்படும். ஏன்னா இது மனம் வந்து போதும் அப்படின்னு நிறைவாக இல்லை. சம்டைம்ஸ் இது சலனம் சஞ்சலம் வந்து தாண்டி எதிராளிக்கு தேவைப்பட்டு மாறுறதும் உண்டு. எதிராளி உங்களை சலனப்படுத்த முடியும், எதிராளி உங்களை சஞ்சலப்படுத்த முடியும். எதிராளி நீங்கள் கேட்கும்போது சலனப்படுவீங்க, சபலம் வந்து நானும் கூட அதில் ஒத்துழைச்சிட்டேன்னு சொல்லுவீங்க, இல்லை சஞ்சலப்பட்டு கூட நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ காரணம் நானாக கூட இருக்கலாம். நீங்கள் உங்கள் மனவேதனைக்கு காரணம் நானாக இருந்திருப்பேன், நான் அந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாதுன்ற மாதிரி கூட நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அந்த மாதிரியான குற்ற உணர்வும் கூட வரும். இதெல்லாம் சரியாக தப்பான்னா மனதோட இதெல்லாம் ஒரு நிலைகள் தான். கட்டாயமாக இதெல்லாம் எல்லாருக்கும் ஏற்படும். சலனம் ஏற்படும், சஞ்சலம் ஏற்படும். இது வந்து எல்லாருமே வாழ்க்கையில் அனுபவிப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க வேறு விதத்தில். கடவுள் புரிஞ்சிச்சு உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுக்குள்ளே இருக்கிற நிதானத்தை உங்களால் எதனாலையும் இழக்க முடியாது. எவ்வளோ பெரிய பாறை உள்ளே போட்டாலும் அமைதியாக உங்களால் பார்க்க முடியும். இந்த கல்லை கட்டி கடலில் போட்டால் கூட நான் மிதப்பேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா இந்த சலன சஞ்சலங்களை தாண்டிட்டு வருவார். மனம் சபலப்படாது, சஞ்சலப்படாது, அப்படியே அமைதியாகவே இருக்கும். பட் ஒத்துழைக்கும், பிரச்சனை இல்லை. படகுல உட்காந்துன்னு போட்டை வந்து துடுப்பு ஆட்டுறதுல ஒரு கஷ்டமும் இல்லைன்ற மாதிரி செயல்படும். ஆனால் வலி இல்லாமல் செயல்படும், வலிக்காது.
அப்போது அவருக்கு சபலம் இல்லையானா சபலம் இல்லை, சஞ்சலம் இது இல்லை. சபலம்னா அப்படின்னான்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டையுமே கையால் தெரிஞ்சிச்சானா ஏற்படுறதுக்கு பேர் சபலம். சபல புத்திக்காரன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான், கல் போடுவேன், பாறையை போடுவேன், எது வேணா போடுவேன், எனக்கு பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஜாலியாக இருக்குது, கொண்டாட்டமாக இருக்குதுன்னு நினச்சிட்டான்னா சபல புத்திக்காரன். பொதுவாக சபல புத்திக்காரங்களே இந்த உலகம் ஒத்துக்காது. சரக்கு பார்த்தோன்னே சரக்கு நல்லா இருக்குது, வாங்கி குடிக்கலாம், எந்த கவலையுமே இல்லை அவனுக்கு. சஞ்சலம் சபலம்லாம் கிடையாது. இது சஞ்சலமும் கிடையாது, சலனமும் கிடையாது, சபலம் தான் இருக்குது. சபலம் அப்படின்னா செயல்படுவேன், நான் அனுபவித்தே தீருவேன், வாழ்ந்தே தீருவேன், கொண்டாடினே தான் இருப்பேன். ஆனால் இந்த உலகம் அவனுக்கு வந்து என்ன பேர் கொடுக்கும்னா சபல புத்திக்காரன். அவனா எந்த பொம்பளை பார்த்தாலும் திரும்பி பார்ப்பான், சாராய கடையை பார்த்தா குடிக்காமல் இருக்க முடியாது, ஏன்னா ஒரு சினிமா இருந்தான்னா சுவையாக ஒரு பொருள் இருந்தால் புட்டு சாப்பிட்ருவான். கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் இந்த இடத்துல எடுத்துன்னு வந்து வச்சுக்கலாம். அது நெய் உருகி அடுக்கில் வச்சிருந்தா கூட போய் என்ன போடுவார்னா சபலப்பட்டு போய் எடுத்து சாப்பிட்ருவாரு. நண்பர்களை கூப்பிட்டு முட்டி போட வச்சு, இதெல்லாம் சினிமாவில் நீங்கள் காட்சிகளாக பார்த்துருப்பாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு என்ன தேவையோ ஏற்படுதோ, எந்த ஒரு குற்ற உணர்வோ கூச்ச உணர்வோ இல்லாமல் அதை நான் என்ஜாய் பண்ணி இருப்போம், அவ்வளோதான். இந்த மாதிரி என்ஜாய் பண்ண முடியாத ஆளுங்க இருக்கிறாங்கல்ல, இந்த சலன புத்திக்காரங்களும் சஞ்சலப்படுறவங்களும் சபலமாக இருக்கிறவங்கள பார்த்தா வெறுப்பாயிடுவாங்க. இவன் இவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக கொண்டாட்டமாகறானே, இவன் பாட்டு குடிக்கிறான், இவன் பாட்டு நல்லாகிறான், உண்மையிலேயே இவன் சாமியார் தானா, இவனுக்கெல்லாம் தகுதிக்கு தான், இவன் நல்லவன் தானான்லாம் அவரை கேட்பாங்க. திரும்பி பார்க்குறானே பொம்பளை புள்ள போனாக்கா, இல்லை ஆம்பளை புள்ள ஆம்பளை பார்த்தா திரும்பி பார்க்குறாளே, கொஞ்சம் கூட வெக்கச்சக்கம் இல்லாமல் ஆட்டி நடந்துங்கிறாளே, எல்லாத்தையும் போயினுக்கிறாளே, எந்த வேதனை இருக்கும் அவங்கள பார்த்தா. இந்த சபல புத்தி காரங்களுக்கு எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால், அவங்களுக்கு அந்த மாதிரி என்ன மற்றவங்களை பற்றின அக்கறையே இருக்காது. ஆனால் அந்த சபல புத்தி காரங்களை சஞ்சலப்படுத்துறது இந்த கூட்டம் தயாராக இருக்கும். அதனால் அவர் சஞ்சலம் அடைவார். சபலம் தப்பான்னா அதான் வேலையே நமக்கு. நீங்கள் நல்லா தட்டில் பிளேட்லாம் வச்சுக்கிறீங்க, நல்லா சிக்கன் பீஸ் இருக்குது, இல்லை மட்டன் பீஸ் இருக்குது, பீஃப் பீஸ் இருக்குதுன்னா நல்லா எடுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சபலப்பட்டுனுக்கிறீங்க, எதிராளிங்கெல்லாம் சஞ்சலப்பட்டு நிற்பாங்க. இப்படி சாப்பிட்றானே, இப்படி வாழ்றானே. உங்களுக்கு கொண்டாட்ட மனநிலை நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை ஒத்துக்க முடியாது. கிருஷ்ண பரமாத்மா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தாருன்னா நீங்கள் செத்துட்டு இருப்பீங்க. ஆமாம், போகிற வர பொண்ணுங்களெல்லாம் கூப்பிடுவாரு, கைப்பிடிச்சி இழுப்பாரு, முடி பிடிச்சி இழுப்பாருன்னா அது உன் மனைவியாக இருந்தால் நீ தாங்குவியா பாரு, கஷ்டம். ஸோ ஏதோ கதையில் மட்டுமே கிருஷ்ண பரமாத்மா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நேரில் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரே கஷ்டம்தான், ஒரே சஞ்சலம் தான். என்னடா இந்த மனுஷனாருக்கு போய் உட்கார முடியல, பேச முடியல, சத்சங்கன்றான், எது எதோ பேசுகிறான், கஷ்டமாக இருக்குதே அப்படின்லாம். இது சபல புத்தி இல்லை, அவர் கொண்டாடுறாரு, அதை சபலமாக நீங்கள் பார்க்குறீங்க, தப்பாக பார்க்குறீங்க. ஒரு கொண்டாட்ட மனநிலையை மற்றவங்க பார்த்து புரிஞ்சுக்கிற இடத்துக்கு பேர் சபல புத்திக்காரன்னு அவனுக்கு சொல்கிறது. பட் உங்களுக்கு வந்து அப்படி இருக்க வேண்டியது இல்லை. உங்கள் முடி நீங்கள் எப்படின்னா வச்சுக்கலாம், உங்கள் கண்கள் நீங்கள் எதை வேணால் பார்க்கலாம், உங்கள் காதுகள் உங்களுக்கு எதுவும் கேட்கறதுக்கு உரிமை உங்களுக்கு இருக்குது, உங்கள் மூக்கு உங்களுக்கு தேவையான வாசனை நீங்கள் மோந்துக்கலாம், உங்கள் வாய், உங்கள் பல், உங்கள் நாக்கு உங்கள் தேவையானதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், உங்கள் உடம்பு உங்களுக்கு தேவையான உடுப்புகளை போட்டுக்கலாம், உங்கள் அவயங்களை நீங்கள் எதை காட்டலாம் எதை காட்டக்கூடாதுன்ற முடிவை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து நிறைய பார்த்தது பின்னாடி புட்டத்தை எல்லாருமே காமிச்சின்னு போகிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் போட்டுன்னு போகிறத பார்த்துனே இருக்கிறேன். தொடையெல்லாம் ஃபுல்லாக காமிச்சின்னு முக்கியமாக அந்த பாயிண்ட்டு அந்த ஓட்டம் மட்டும் தான் மூடுவாங்க போலுது இன்னும் ஒரு காலங்களில் அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் பார்க்குறேன் இதெல்லாம். இது நீங்கள் வந்து சபல புத்தியாக நீங்கள் நினச்சிக்கலாம். அவங்க போட்டுக்கிறதே பார்க்குறதுக்கு தான். பார்க்குறது குற்றம் நீங்கள் சொன்னால் பாவம் நீங்கள். அப்போ சபல புத்திக்காரனை கொண்டாட்டமாக இருக்கிறவனை நீங்கள் சபல புத்திக்காரனாக மாற்றிடுவீங்க. ஸோ கொண்டாட்ட மனநிலையிலே நீங்கள் இருந்தால் நீங்கள் ஒரு சபலப்படுறவராக இந்த உலகம் உங்களை சொல்லும். ஒத்துக்காதவங்க. ஒத்துக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஆளியாம எதை வச்சாலுமே அனுபவிச்சுன்னுக்கிறான் அப்படின்ட்டு. மனைவிமார்கள் அப்படின்னு கணவனுக்கு மனைவியாக இருக்கிறவங்க கணவன் சாப்பிட்றத பார்ப்பாங்க. வானா வானான்னு சாப்பிட்டுன்னு இருப்பார் ஆள். அப்போ வந்து அந்த மனைவி ஒத்துக்கினா அப்படின்னாக்கா பரவாயில்ல, இருந்தாலும் இப்படி தான் லூஸ் மாதிரி பேசுவான், பரவாயில்ல இன்னும் 2 இட்லி வைப்போம் அப்படின்னு குத்துன்னு நிற்பாங்க. மனைவிக்கு சபலம் இல்லை, இது கணவனை புரிஞ்சு வச்சுன்னு இருக்குது. இன்னொரு இட்லி கேட்கலாமா வேணாமான்னு சந்தேகப்பட்டு நிற்பான் கணவன். அந்த இடத்துக்கு பேர் சபலம். கேட்காம கூச்சமே இல்லாமல் சாப்பிட்டாலும் அது பேர் சபலம் தான். பட் கேட்டால் தப்பாயிடுமோன்னு நினச்சா அது பேர் சஞ்சலம். கேட்கலாமா வேணாமான்னு தோணுச்சுன்னா அது பேர் சலனம். ஸோ சலனமும் சஞ்சலமும் இல்லாமல் சபல புத்திக்காரனாக நீங்கள் வாழணும். முடியுமான்னு பாருங்கள். நிறைய உங்களுக்கு கடவுள் பற்றி புரிஞ்சுக்கிற மனிதர்கள், புரிந்ததாக சொன்ன மனிதர்களாக என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் எதையுமே அனுபவிக்காமல் சும்மா தான் உட்காந்துருந்தாங்க. கோமணம் கட்டின்னு துணி போடாமல். நான் இது ரெண்டு விதமாக பார்க்குறேன். ஒன்று, கடவுள் மேலே ரொம்ப தாகமாகி கடவுள் எனக்கு முக்கியம், வாழ்க்கை எனக்கு தேவையில்லை அப்படின்னு போயிட்டாங்க. சூப்பர், தப்பு கிடையாது, அவங்க பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அங்கேருந்து நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணும்போது தான் பிரச்சனை. வாழ்றவனை பார்த்து அவனுக்கு வெறுப்பாக வரானுங்க. கண்ணை வெட்டி பார்த்து திறந்து பார்த்துட்டு கண்ணை முடின்னு எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்களேன்னு வெறுப்பாயிடுது அந்த சாமியாருங்களுக்கு. அப்போ நம்மளை பார்த்து சில பாட்டுங்கள்லாம் எழுதி வச்சுக்கிறானுங்க பார்த்தீங்களா? அப்போ தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவன் தான் போயிட்டான் தானே, யார் எப்படின்னா என்ன இருக்கும்? அப்போ அவனுக்கு சஞ்சலம் இருக்குது. நான் சபல புத்தியோடவே வாழலாம், எனக்கு என்ன இருக்கக்கூடாது, சலனமும் சஞ்சலமும் இருக்கக்கூடாது. ஒன்று நீங்கள் சபல புத்தியோட இருங்க, இல்லைன்னா சாப புத்தியோடவே இருங்கன்ற நான். இந்த உலகத்தை கொண்டாடாத அத்தனை பேரும் சாபம் பெற்றவர்கள் தான் என்னுடைய பார்வையில். உங்களுக்கு குற்றமாக கூட அது தெரியலாம். எனக்கு வெறும் உச்சா விடுற மாட்டேங்கெல்லாம் என்ன செய்யலை, என்ன கடவுள் வேற மாதிரியாகவும் செஞ்சு வச்சுக்கிறார். என் கண்கள் காட்சிகளை பார்க்கறதுக்கும் காட்சிகளை பார்க்காம இருக்கிறதுக்கும் செய்யப்பட்டிருக்குது. நான் ரெண்டையுமே அனுபவிக்கிறேன். எனக்கு என்ன இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து எந்த விதமான சஞ்சலமோ சலனமோ இல்லை. பார்க்கறதுல, பேசுறதுல. நான் குடிப்பேன்னா ஆமாம் குடிப்பேன், பார்ப்பேன்னா ஆமாம் பார்ப்பேன், வாழ்வேனா ஆமாம் வாழ்வேன், கொண்டாடுவேன்னா கொண்டாடுவேன், எல்லாம் சாப்பிடுவேன்னா ஆமாம் எல்லாம் சாப்பிடுவேன், எனக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடுவேன், சமயத்தில் எனக்கு பிடிக்காமையும் போய்டும், நான் வானானும் சொல்லுவேன்.
இதில் எனக்கு என்ன இல்லை. ஆனால் பார்க்குறவங்களாம் இவன் சபல புத்திக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? அவங்களால வாழ முடியல. சில பேரால் கொண்டாட்டமாக இருக்க முடியாது. சில பேரால் நல்ல உடுப்பை போட முடியாது. வயிறு நல்லா பெருசாகிடுச்சுன்னா நீங்கள் எப்படி ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு நடக்க முடியும்? முடியாது. தனியாக தொப்பை தனியாக இருக்கும் பேண்ட்டு. அந்த மாதிரி பேண்ட்டை நீங்கள் யோசிக்கக்கூட முடியாது. இங்கே பார்க்குற இந்த பிள்ளைங்கள்லாம் சின்ன சின்ன சிம்மியெல்லாம் போடுதுங்கன்னா அதுங்களால முடியும். சில சில ஏரியாவில் இருக்கிற பொண்ணு பெண்களால் போட முடியாது. அந்த மாதிரி இல்லை, உடல் அமைப்பு அப்படி இல்லை. அப்போ அவங்க கொண்டாடுகிறாங்கன்ற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள எந்த மாதிரியான சஞ்சலமோ சலனமோ இல்லை. நீங்கள் பாருங்கள், இல்லை பார்க்காம கூட இருங்க, தப்பு கிடையாது. தேவைன்னா பாருங்கள், தேவையில்லைன்னா பார்க்காதீங்க. ஸோ அப்போ சபலம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது பாருங்கள். சுயபலம்னு மாற்றிக்கோங்க. சபலத்தை என்னவா மாற்றிருங்க? சுயபலம். நீங்கள் உங்கள் பலத்தை கொண்டாடுறீங்க. உங்களுக்கு 10 இட்லி பிடிக்குது, சாப்பிட்றீங்க. இன்னொருத்தர் 2 இட்லி தான் உங்களுக்கு வரையறுத்து கொடுத்தா அது தப்பு, அது அவருக்கு, உங்களுக்கு அது இல்லை. இங்கே உங்களுக்கு எல்லாருமே வாழ்க்கையை வரையறுத்து கொடுத்து உங்கள் நிம்மதியை கெடுக்கிறது ஒரு வேலையை வச்சு தெரிஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இது உங்கள் நிம்மதியை கெடுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு முயற்சி செஞ்சு வச்சுக்கிறீங்க, நிறைய மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறீங்க ஒழுக்கன்ற பேரில். அதனால் என்ன பண்ணுறீங்க, தூங்கும்போது கூட நீங்கள் நிம்மதியாக இல்லை, துணி விலகிடுமோன்னு பார்த்து கஷ்டப்பட்டுனுக்கிறீங்க. அதுக்கான ஒரு துணியை போட்டுன்னு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், நிம்மதியாக தூங்கலாம். இல்லை அரைக்கு அதுக்குள்ளே மூடிட்டு நீங்கள் நிம்மதியாக என்ன பண்ணலாம், தூங்கலாம். ஆனால் சஞ்சலம் ஏற்பட்டுனே இருக்குது. யாருன்னா கதவு திறந்துருவாங்களோ, தட்டுருவாங்களோ, போயிடுவாங்களோ, அப்படி தானே? அப்போனா பாருங்கள், உங்களால் ஆடை இல்லாமல் இருக்க முடியாத அளவுக்கு நீங்கள் ஆனதுக்கு காரணம் என்ன? சலனமும் சஞ்சலமும் தான். அதர்வைஸ் சபல புத்திக்காரனாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ண வேண்டியதே இல்லை. யாரை பற்றியும் இப்போ யாரை பற்றியுமே அக்கறை இல்லாமல் வாழணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குற்ற உணர்வு வராதா? ரோட்டில் அது மாதிரி நீங்கள் நியூடாக போகலாமா? பிறந்த நியூடாக வாழ்கிறது சரியா அப்படின்னா பித்தியாருக்காக, பித்தியார் தேவைகளுக்காக நம்ம என்ன பண்ணிக்கலாம், துணியெல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் துணி இல்லாத ஆள் தான் புரிஞ்சு வச்சுருக்கணும். நீங்கள் யார் தான்? நீங்கள் போட்டுங்கிற உடுப்பு நீங்கள் இல்லை, நீங்கள் படித்த படிப்பு, நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிற கல்வி, நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிற தகவல் நீங்கள் இல்லை. அது வெறும் இன்ஃபர்மேஷன் தான். நீங்கள் அதெல்லாம் அடுத்த பிறவிக்கு கேரி ஓவர்லாம் பண்ண முடியாது. கடவுள் எவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக இருந்தார் மட்டும்தான் கேட்பார். Are you satisfied? திருப்தி ஆயிட்டியா? நிறைவடைஞ்சிட்டியா? வாழ்க்கை உனக்கு கொண்டாட்டமாக இருந்ததா? மனுஷனாக இருந்து நீ நிறைவாயிட்டியா? மற்ற ஏனைய ஜீவராசிகள்லாம் அது வரைக்கும் அது ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாட்டமாகவும் நிறைவாகவும் வாழுது. ஒரு அது எதுவுமே பார்க்கறது இல்லை. நீங்கள் ஆடிக்கார் வச்சுருந்துருக்கலாம், அது காலை தூக்கி உச்சா விட்டு போயின்னு தான் இருக்கும். அதுக்கு எதனா ஒரு லேண்ட்மார்க் வேணும், அதுக்கு உச்சா விட்டு அடையாளங்கள் இருக்கிறதுக்கு. நீங்கள் பைக்கிலலாம் போனால் நாய்ங்கெல்லாம் குளிச்சுன்னு வரும், பார்த்துக்கிறீங்களா? காரணம் வேறு வேறு நாயோட மூத்திரம் அதில் இருக்குது. அது யாரும் எதிரி வராங்கன்னு நினச்சின்னு குளிச்சுன்னு வருது.
ஸோ பைக்கெல்லாம் பின்னாடி தேத்துற நாய்ங்கெல்லாம் சொல்கிறேன். இந்தியாவில் இங்கே அந்த மாதிரி நாய்ங்கெல்லாம் இல்லை, தெருவில் நாய்ங்கெல்லாம் இல்லை. கனடாவில் வேறு மாதிரியான lifestyle. அப்போ புரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒருத்தர் சபல புத்திக்காரராக இருந்து சந்தோஷமாக இருந்தாலும் இங்கே யாருமே இங்கே யாரையும் பார்க்கறது கூட நேரம் இல்லை, யாருமே யாரையுமே பார்க்கறது கூட இல்லை. அவள் அவ்வளோ குட்டி ட்ரெஸ்ஸு போட்டு கூட அவளை பார்க்கல. எனக்கு அவளுக்கெல்லாம் வருத்தம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னை பார்த்தா சந்தோஷப்பட்டுருப்பா, பரவாயில்ல ஒருத்தன் வந்துக்கிறான் பார்க்குறான் நம்மளன்ட்டு. பார்க்கும்போதெல்லாம் அவங்க காலெல்லாம் மாற்றிக்கிறது, டிசைன் பண்ணுறது, காலுக்கு மேலே போட்டு பார்க்குறது, கொஞ்சம் கூச்ச உணர்வு வருது, கொஞ்சம் இழுத்து விடுறதெல்லாம் பார்க்குறேன் நான். சந்தோஷமாக இருக்குது. இல்லை அவள் தேடுறான், என்னை யாருன்னா பார்ப்பானா, ரசிப்பானா, கொண்டாடுவானா, இந்த உலகம் சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போது சரணம், சஞ்சலம், சபலம். இப்போ சபல புத்திக்காரனா இருக்கலாமா வேணாவா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. பிரித்தியாக பார்த்து சரணமோ சஞ்சலமோ பட்டால் அது அவங்க பிரச்சனை தான். எதிர் வீட்டுக்காரன் சந்தோஷமாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்காது, யாரோ ஒருத்தன் கொண்டாட்டமாக இருந்தால் பிடிக்காதுன்னா நீங்கள் சலனமும் சஞ்சலமும் படுற ஒரு ஆள். எந்த விதமான மனதில் சலனமும் இல்லாமல் எப்போ நீங்கள் இருப்பீங்கன்னா, உங்களை நீங்கள் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் வாழ்ந்தீங்கன்னா யாரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு போதுமானதாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க. உங்கள் தட்டு நிறைவாக இருந்தது, உங்கள் சாப்பாடு நிறைவாக இருந்ததுன்னா உங்கள் மனம் நிறைவாக தான் இருக்கும். ஸோ புரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்கள் உங்களை நிறைவாக்க முடியும், கொண்டாட்டமாக வாழ முடியும். கடவுளுக்கான சந்தர்ப்பத்தை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்க பாருங்கள். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.